ஐயப்பா, நான் நீ ஊற்று. ஐயோ சாரி டாடி. ஊற்று ஊற்று. எல்லா தண்ணியும் செடிக்கு ஊற்ற வேண்டியது தான். அரிசி கழுவுறது, பருப்பு கழுவுறது, காய் கழுவுறது, கீரை கழுவுறது, மீன் கழுவுறது, முட்டை கழுவுறது, சிக்கன் கழுவுறது, எல்லா தண்ணியும் இங்கே செடிக்கு தான் நாங்கள் ஊற்றுறோம். குறிப்பாக இந்த முருங்கை கன்றுக்கிட்ட தான் ஊற்றிடுறோம் நாங்கள். செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். வீட்டில் தண்ணி வசதி இல்லைன்னா கூட கடம்பட்டாச்சும் அக்கம் பக்கம் போய் எங்கே இருந்தாச்சும் தூக்கிட்டு வந்தாச்சும் நாங்கள் இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறோம் விடாமல். என்ன பண்ணுறது, நம்மளோட வீட்டு செடி ஆகிட்டாங்களா. ஐயோ கீழே போயிட்டோன்னே போகாது வாங்க. ஓகே. இது பாவக்காய் செடி இருக்குது. அங்கேருந்து இங்கே வருது கொடி. என்ன பண்ணுறது இந்த கொடியை? சரி இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா கொடி எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ அதை பார்த்துட்டு இருந்துட்டு போட்டோம். போதும். இதுக்கு அடுத்தது அந்த சைடு இருக்குது கொஞ்சம் கீரை. இருங்க, இதை வச்சுட்டு வரேன். என் கையில் கொள்ள மாட்டேங்குது. இதை வச்சுக்கிட்டு அதை பண்ண முடியல. ஸோ நான் எடுத்துகிட்டு போயிட்டு கீரையை வச்சுட்டு வரேன். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கீரை பறிக்கலாம். சேரில் வைக்குமா? ஓகே இருக்கட்டும், வரேன். இன்னும் கொஞ்சம் கீரை எடுத்துகிட்டு வரேன். அதுக்குள்ளே இந்த ஃபோன் ஸ்டாண்டில் இருக்கு. அப்போ இன்னைக்கு பூ கூட பறிக்க போகலான் இருக்கேன் தோட்டத்துக்கு. வாங்க நம்ம வீட்டு தோட்டம்.
ஏன் பப்புல வாங்க வாங்க வாடி. வா வாங்க டாடிக்கிட்ட வா. பாப்பா வா இந்த. கழுவிட்ட சும்மா மூடி வச்சிருவா.
ஓகே ஓகே. உப்பு போட்டு உப்பு மட்டும் கொஞ்சம் உப்பு மஞ்சள் மட்டும் போடுறியா?
ஸ்டாண்ட் வச்சுக்க வேண்டியது தானே.
அது இருக்கே.
இங்கே வச்சிருக்கேன்.
ம், இங்கே வச்சுட்டு போனேன். ஒரு ஈ காக்கா கூட.